Srilakshmi Sri Mahalakshmi क्षीरसागरकन्यका उत्तिष्ठ हरिसम्प्रीते भक्तानां भाग्यदायिनी। श्रीलक्ष्मी श्रीमहालक्ष्मी क्षीरसागरकन्यका उत्तिष्ठ हरिसम्प्रीते भक्तानां भाग्यदायिनी। उत्तिष्ठोत्तिष्ठ श्रीलक्ष्मी विष्णुवक्षस्थलालये उत्तिष्ठ करुणापूर्णे लोकानां शुभदायिनी। उत्तिष्ठोत्तिष्ठ श्रीलक्ष्मी विष्णुवक्षस्थलालये उत्तिष्ठ करुणापूर्णे लोकानां शुभदायिनी।
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ராகி சேமியா, ரெடிமேட் சேமியா வச்சு ஒரு உப்புமா தான் தாளிக்க போகிற இடியப்பம் மாதிரி. அதுக்கு இதை நல்லா 2 தடவை 3 தடவை அலசிட்டு ஒரு நிமிஷம் ஊற வச்சுட்டு இட்லி சட்டியில் நல்லா ஆவி வந்து கொதிக்கவும் அள்ளி வச்சு ஒரு 10-15 நிமிஷம் வேக வச்சுருக்கேன். வாயில் போட்டு பார்க்கணும். வேகாட்டி கொஞ்சமாக தண்ணி தெளித்து மேலாக தெளித்து விட்டிங்கன்னா நல்லா வந்துடும். ரொம்ப ஒரு நாளும் கொல கொலன்னு போயிடும். ஒரு நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும். நீங்கள் இட்லி சட்டியில் தண்ணியை வச்சுக்கிட்டு இதை அலசிட்டு அள்ளி வச்சா கரெக்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் வேகாட்டி ஒரே ஒரு கையை சுற்றி 2 பக்கமும் தொளிச்சு விட்டிங்கன்னா நல்லா பஞ்சாக வெந்துருச்சு. இப்போ வெந்துருச்சு, அதை தாளிக்கலாம். வெங்காயம் போட்டு நம்ம இடியப்பம் மாதிரி தாளிக்க வேண்டியதுதான். இப்படி நல்லா கொட்டியாச்சு, உதிரி உதிரியாக நல்லாயிருக்கு. இப்போ தாளிச்சிட்டு காமிக்கிறேன். இதுக்கு மோர் போடுவோம். இதுக்கு மோர் வேண்டாம், வேணா தக்காளி போட்டு கடாயில் ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு வரமிளகா காஞ்சிருச்சு, வரமிளகா ஒரு அரை ஸ்பூன் கடுகு, 3/4 ஸ்பூன் கடுகு போட்டேன். கடுகு வெடிக்கட்டும். ஒரு 1.5 ஸ்பூன் உளுந்து போட்டுக்குவோம். கொஞ்சமாக கடலப்பருப்பு போட்டுக்குவோம். ஒரு சேமியா மாதிரி தான், அதனால் இடியப்பனுக்குன்னா கடலப்பருப்பு போடக்கூடாது. கொஞ்சம் சீரகம் 2 போட்டுக்குவேன். இதை நல்லா வதக்கிட்டு
இனிப்பு காரம்.
இதில் இனிப்பு கூட போட்டுடலாம். இது இப்போ வதக்கிட்டேன். கொஞ்சம் அள்ளி வச்சு போட்டு காமிக்கிறேன். ஏற்கனவே போட்டிருக்கேன். புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர் பாப்பா எல்லாம் இருக்கிறேன். கொஞ்சம் நெய்யும் தேங்காய் பூவும் போட்டால் சூப்பராக இருக்கும். நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். நீங்கள் ஜீனி வேணாலும் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரையும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதில் கருவேப்பிலையும் ஒரு பெரிய வெங்காயமும் வெட்டி வச்சுருக்கேன். இந்த இது கடுகு வெடித்து முடிக்கிட்டு அதை போட்டுக்கலாம், அப்போ தான் வாசமாக இருக்கும். இப்போ கருவேப்பிலையும் வெங்காயம் போட்டுக்கலாம். கடுகு வெடிக்க இதுக்கு இப்போ தக்காளி போட்டுக்கிறேன். தேவையான உப்பை போட்டுடலாம். தூள் உப்பு தான் போடணும். அந்த 1.5 பாக்கெட் போட்டேன், அதுக்கு அளவாக போட்டுக்குவோம். இதுக்கு நான் கோஸ் மல்லி தான் வச்சுருக்கேன். இந்த பெரிய கத்திரிக்காய் இருக்கும்ல, அதை வேக வச்சுட்டு வச்சுருக்கேன். அதுங்க உப்பு போட்டேன், ஒரு அரை ஸ்பூன் தூள் உப்பு போட்டேன். நல்லா தக்காளி வேகட்டும். வேக விட்டு இதை போட்டுக்கலாம். போட்டு ஒரு கிண்டு கிண்ட வேண்டியதான். இப்போ இதுக்கு தேங்காய் பூ போடணும். ஏலக்காய் கொஞ்சம் போட்டு நாட்டு சக்கரை இந்த ஏலக்காய் போட்டுக்கிறேன். தேங்காய் திருகணும். இதை போட்டுக்குவோம். இந்தாங்க பாப்பா பாருங்க, அது நல்லா வதங்கட்டும் தக்காளி. இந்த இப்போ வர தக்காளி கொஞ்சம் கல்லு கல்லாக இருக்குது பாருங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ இந்த இடியப்பம் பாருங்க, அப்படி பூ மாதிரி இருக்குது. ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா கொல கொலன்னு போயிடும், நல்லா இருக்காது. வேகாத மாதிரி குச்சியாட்டம் தெரிஞ்சால் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. நான் அப்படி தான் தெளித்து விட்டு தான் வேக வச்சேன். நல்லாயிருக்கும். ஒரு அரை டம்ளர் தண்ணியை சுற்றி எல்லா பக்கமும் தெளிச்சிடணும், இடியப்பம் மேலே படுற மாதிரி. இதான் நல்லாயிருக்கும். இப்போ இதை கிண்டிட்டா வேலை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். டக்குன்னு இதுக்கு தொட்டுக்க கூட வேணாம், சும்மாவே சாப்பிட்லாம். அந்த கோஸ் மல்லி வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வர வரன்னு காஞ்சி போயிடும். அதுக்கு தான் 5 ஸ்பூன் 6 ஸ்பூன் ஊற்றிட்டேன். நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க இடியப்பம். உப்பெல்லாம் போதுமான்னு பார்த்துக்கோங்க. பத்தாட்டி நைஸ் உப்பு போட்டு பரட்டிக்கலாம். போதும், தொட்டுக்கையில் வேறு இருக்கிற எனக்கு போதும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ஒரு பவுலில் அள்ளிக்கலாம். இனிப்பு பண்ணி காமிக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள், அந்த ஸ்பூனை காணும். ஒரு 4 ஏலக்காய் முணுக்குன தூள், கொஞ்சமாக 2 ஸ்பூன் நெய், 3 ஸ்பூனே ஊற்றிட்டேன். கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்குவோம். தேங்காய் போட்டு பரட்டிட்டோம்னா ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
இந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டு கரெக்டாக இருக்கும். லேசாக அப்படி பொழுப்பு நாப்பிலங்கணும், இல்லைன்னா உடஞ்சிரும் சேமியா. கம்பு ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது ராகி. இது பத்தாது, பெருசில் வச்சிருவோம். இந்த இதெல்லாம் அப்புறம் இந்த ராகி சேமியா இனிப்பு ரெடி ஆயிடுச்சு, தாளிச்சது ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். தள்ளி எடுத்தானே ரெண்டும்.